மஞ்சுரு கிராமத்தில் நம்ம கிழவங்க உள்ள நாளையில கிழக்க கிணாடு இந்த பிறந்துட்டு இந்த பள்ளர் படையில பிறந்துட்டு இந்த தேவேந்திர குலத்தில் பிறந்த மக்கு நம்ம பாட்டின் கிழக்க கிநாடு ஓய் கெடமாட்டு கண்டு வாங்கி வாராக இங்க இருக்கக்கூடிய இந்த அந்த பெரிய கருப்பு ஒரு கால நொண்டியான் கூப்பிட்ட குரலுக்கு அறநூறு வருஷம் சீமக்கரு மரம் தான் படுக்கு கள்ளி சேரி காளி அந்த சாமி வருமோ சைசா போதே லாக் பண்ணி வைக்காம விட்ட சாமி ஆடுறது வெட்டம் கிடையாது சாமி ஆடுறது சக்தி உண்மையிலே ஒரு வீட்டில் ஒருத்தவங்க சாமி ஆடுறாங்கன்னா அந்த வீட்டை நோக்கி எத்தனையோ கஷ்டப்படக்கூடிய குடும்பம் வரும்போது உங்கள் கையால் விவதி அள்ளி கொடுத்தேன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும் இந்த அருள் வர்றது எப்படி தெரியும்னா உடம்பு அப்படியே வேறுக்கும் கைகால் முடியெல்லாம் நட்டமானி அப்படி இருக்கும்போது ஆடிடணும் சாமிக்கு வெக்கப்படக்கூடாது ப்ரோ அதே மாதிரி ஆம்பளியால் தண்ணியை போட்டு ஆடுற வேலை எண்டை வச்சுருக்கக்கூடாது உன்னையை நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் விடிய விடிய நான் நின்றுக்கிட்டு இருந்து நாட முடியும் மூணு நாளாக ஆகும் பொம்பளையால் ஆடும்போது சொல்கிறேன் தான் பீரளி சாவி செல்ஃபோனில் இன்னொரு பொம்பளை கொடுத்துட்டாரு செல்லு விழுந்த டிஸ்பிளே வச்சு சார்ஜ் இதில் உடஞ்சி வச்சுன்னு நான் உள்ளே செல்லு பழுதனைக்கு நிலையை நடத்தலை சாமி பாட்டு படிக்கிறேன்டா ஹலோ படிக்கிறேன் பேசாமரு சாமி அழைச்சிட்டு எல்லா பாட்டும் உண்டு பாட்டு உண்டு ஹலோ என்ன எல்லாரும் எஸ் ஆகுது இல்லையா என்ன அருள் ஆடுற ஆளுகளா என்னன்னு தெரியல மலையே மலையே நீ உறங்கு ஏம் படிவாச சந்தனமோ ஏம் பாட்டே ஆண்ட ஜாமி இந்து மஞ்சூர் கிராமத்திலே ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் மஞ்சூர் கிராமத்திலே நம்ம கிழவங்க உள்ள நாளையிலே கிழக்க கிநாடு போறாரு இந்த தேவேந்திர குலத்துல பிறந்துட்டு இந்த பள்ளர் படையில பிறந்துச்சு இந்த தேவேந்திர குலத்தில் பிறந்த மக்கு நம்ம வாட்டையும் கிளக்க கினாடும் போய் கிடமாட்டு கண்டு வாங்கி வாராக அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சா இந்த தொத்த கண்ட ஏன் வாங்கி வந்தியா இந்த மனுஷன் இந்த கண்ட வாங்கி என்ன செய்ய போற அப்ப கிளவின்னு சொன்னாரா மஞ்சூரு கோயில் மாடா வளர்க்க போறேன் கண்டு வளருது இந்த தேவேந்திர வளர்த்த மாடு காவாருது கம்மாயில மாடு வளருது இங்க மஞ்சூரு கிராமத்துல மனிச்ச தங்கடா மாடு வளரும் போது நம்ம முப்பாட்டி மஞ்சூரு கிராமத்துல ஊரு கூட்டம் போட்டு இந்த கோயிலுக்காலையே நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம் அப்ப ஊரு மக்க மாடு விளையாடாட்டம் மஞ்சூரு தேவேந்திர குலத்துக்கு அசிங்கம் சொல்லி யாரும் வர மறுக்க ஒத்த கைத்துல மஞ்சூரு கிளம்பி மாடு கொண்டு போறாரு அலங்கார கொண்டு போயிருக்காரு அப்ப நம்ம கிழவி சொல்லி இருக்கு எங்கனவர் இட்ட எங்க கோயில் மாட அலங்க நல்ல இருக்கு கொண்டு வராரு இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற அப்ப வலது கொம்புல கருப்பனு இடது கொம்புல காளி பாண்டி பாண்டி ஐயோ வேட்டு பறியுது அலங்கா நல்லுள்ள வேட்டும் கிழவன் சொல்லி மாடவுக்கிறாரு இது மஞ்சூரு தேவேந்திர உள்ள பலத்த மாடு வாடிய தாண்டுது இந்த மஞ்சூரு கோயில் மாடு வலதுகம் இந்த சாமி மாடு இடதுகம் அப்ப தொட்ட எதிரிக்கெல்லாம் குத்து விழுகுது அப்ப புடியாரு சொன்னானா இந்த மஞ்சூரு தேவேந்திரகுலம் மாட்டுக்கும் கொம்புல ரெண்டு பூரா வாயா புலந்து நிக்குதுடா இது பொள்ளாத சாமி மாடு அன்னைக்கு பாஞ்ச மாடு வீரம் பத்தலே இங்க உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே என் கட்டிக்கார காலி அம்மாவும் என் முனியாண்டிய குதிச்சு வர போறையா இல்ல உன் தொட்டி பிள்ளையல பேயடிக்க விட போறையா ஆயிரம் பாட்டிலு ஆயிரம் பாட்டிலு சாராயா எப்ப என் பாண்டி முனிக்கு அடினாக்கு பத்தாதுடா மூவாயிரம் ஜீமே பாண்டி முனிக்கு பத்தாது கொஞ்சம் வெட்ட வெளிபொட்டல நீ என் திரி அஞ்சு ஜட பரச உனக்கு அழகு ஜடையும் தோரட இட என் மஞ்சூரு கிராமத்துல உள்ள என் காளி அம்மனை கரும்பனையும் காணாமடாடா கல்லிசரி நல்ல கம்மாயா நாம் பிறந்த கலிசரி நல்ல கம்மாயா அங்க அந்த அலருதுடா உடம்புள்ளு சத்தம் கேக்குதுடா கொஞ்ச நேரம் கலிஜரி எல்லைய விட்டு உன் ஊத்து தண்ணி தாகத்தை தனிச்சு உன் தங்கச்சி காளிய மனை கூட்டிக்கிட்டு இந்த மஞ்சூர் கிராமத்துல உள்ள சாமிக்கெல்லாம் வீர இருக்கு நாங்க நாட்டு மக்களை காக்குறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் அரும்பு குறையாம விளையாட எந்திரி காளி முடிய தங்க நல்ல புடியா முடியாட முடியா விளையாடவா நொண்டு ஜாமி விச்சருவாடு

கூனை செஞ்சாம கேட்குற